ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக திருச்செந்தூரில் வந்து சங்கத்தாரோடு அமர்ந்திருக்கின்ற அந்த தருணம், கலைமுனி ஞானமுனியை சந்தித்து என்ன என்ன பேசுகின்றார்கள் என்ற விவரங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அடுத்ததாக வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்கு முன்பு என்ன என்ன காரியங்களை அங்கே செயல்படுத்துகின்றார்கள், சம்பூரண தேவனுக்கு எப்படி முக்தி அருளப்படுகின்றது என்ற விவரங்களை நாம் இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். ஐயா சங்கத்தாரோடு திருச்செந்தூரிலே வந்து அமர்கின்றார். அப்போது கந்தபெருமான் அவரை வரவேற்று அவரிடம் இங்கு தங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்று சொல்ல, எல்லாம் இருப்பது சிறப்பே, நீங்கள் நலமுடன் இருப்பது சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு ஐயா கடற்கரையில் வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்போது கலைமுனி ஞானமுனி என்ற இரண்டு முனிவர்கள் ஐயாவை வந்து பணிகின்றார்கள். அப்போது அந்த முனிவர்களிடம் ஐயா கேட்கின்றார், தாங்கள் யார்? என் ஐயாவுக்கு தெரியாதது இல்லை, இருந்தாலும் உலக மக்கள் எல்லோருக்கும் அதை தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு ஐயா கேட்கின்றார்கள். அப்போது அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் ஆதிகையிலே சிவபெருமானுக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தோம். கலியுகம் தோன்றுகின்றது என்ற செய்தியை அறிந்தவுடனே சிவபெருமான் எங்களை அழைத்து, நீங்கள் பண்டு நாராயணர் ஆண்டு வந்த துவாரகை, அதாவது துவாபராயுகத்தில் கிருஷ்ண அவதாரம் எடுத்திருந்த போது ஆண்டு வந்த அந்த துவாரகையானது அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. அங்கே தங்கத்தாலான மண்டபமும் கொடிமரங்களும் மேடைகளும் எல்லாம் சிறப்புகளும் அங்கே இருக்கின்றது. கலியுகம் தோன்றிவிட்ட காரணத்தினால் கலியன் அதை வந்தால் கண்டு கொள்ளுவான் என்று சொல்லி, அதை நீங்கள் கடலை அழைத்து கடலுக்குள் மறைத்து வைத்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி எங்களுக்கு விடை தந்து அனுப்பினார்கள். அப்போது நாங்கள் அந்த செயலை செய்வதற்காக வேண்டி இங்கே வந்தோம். வந்து கடலை அழைத்து அந்த துவரை பதியை நாங்கள் கடலுக்குள் மறைத்து வைத்துவிட்டு, அந்த துவாரகையை கடலுக்குள் மறைத்து வைத்துவிட்டு மீண்டும் கைலைக்கு ஏகுவதற்காக தயாராக இருந்தோம். அப்போது கலியன் பூலோகம் நோக்கி வந்துவிட்ட காரணத்தினால் எங்களுக்கு கைலைக்கு செல்வதற்கு வழி தெரியாமல் போய்விட்டது. ஆகவே என்ன செய்வது என்று இந்த கானகத்திலே நாங்கள் மறைந்து கவலையோடு இருந்து வந்தோம். அப்படி இருக்கின்ற போது தாங்கள் அந்த வழியாக வந்தீர்கள். அப்போது நீங்கள் உங்களை எங்கேயோ நான் பார்த்தது போல் இருக்கின்றதே என்று சொல்ல நாங்களும் அந்த செய்திகளை சொன்னோம். அப்போது நீங்கள் என்ன சொன்னீர்கள்? இப்போது நான் வைகுண்ட அவதாரம் எடுத்து வருகின்ற அந்த வேளையிலே உங்களுக்கு சிறப்பான பெயர்களை தருவேன். அதுவரையிலும் நீங்கள் திருச்செந்தூர் திருப்பாற்கடல் அருகிலே சென்று வைகுண்ட அவதாரம் விரைவாக நிகழ வேண்டும் என்று என்னை நினைத்து கலியளிப்பதற்காக ஐயா விரைவில் வர வேண்டும் என்று தவமாக இருங்கள் என்று சொல்லி அனுப்பி நின்றீர்கள். அதன்படி நாங்கள் தவத்தை நிறைவேற்றி நிற்கின்றோம் ஐயா என்று பணிந்து நிற்கின்றார்கள். தாங்கள் இப்போது இங்கே அவதாரம் நிகழ்த்துவதற்காக வந்திருக்கின்றீர்கள், எங்களுக்கு வேண்டிய நல்வளங்களை அருள வேண்டும் என்று அங்கே கேட்கின்றார்கள். அப்போது ஐயா அந்த முனிமார்களை அழைத்து சொல்லுகின்றார், முனிமார்களே, நீங்கள் சொல்வதெல்லாம் சிறப்பு. நான் சொன்ன செய்தி மாறாமல் இப்போது நீங்கள் சிறப்பாக தவத்தை நிறைவேற்றி வந்தீர்கள். என்னுடைய அருகிலே நீங்கள் வாருங்கள் என்று அவர்களை அழைத்து அகமகிழ்ந்திருக்கின்றார். அப்போது அவர்களை அழைத்து தன் அருகிலே விட்டுவிட்டு அங்கே சிவபெருமானோடு ஐயா சொல்லுகின்றார், நம்முடைய ஈஸ்வரரே, நாம் வந்த காரியங்கள் தான் எம்முதலே என்ன என்று. அதாவது ஒவ்வொரு முறையும் ஐயா எல்லா வல்லமைகளும் சக்திகளும் சிவபெருமான் வந்து நாராயணமூர்த்தியிடம் தாங்களே நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று ஒப்படைத்த பின்னர் கூட ஒவ்வொரு செயல்முறைகளையும் ஐயா என்ன செய்கின்றார்கள், அங்கே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும், அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் கேட்கின்றார்கள். இதிலிருந்து ஒரு மிகப்பெரிய வாழ்வியல் பாடத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் இதை செய்யுங்கள் என்று எல்லா விதமான முறைகள், அதாவது ரைட்ஸும் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் இதை செய்ய நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உரிமைகளும் அவர்கள் கொடுத்தாலும் பெற்றோர்களினுடைய ஆலோசனையை கேட்டு ஒவ்வொரு செயலையும் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ஏன்னா சிவபெருமான் ஏற்கனவே எல்லா வல்லமை அடக்கு உடக்கு எல்லாம் அன்றுனக்கு நான் தந்தேன் என்று எல்லாமே ஒப்படைத்தாகிவிட்டது நாராயணமூர்த்தியிடம். ஆனால் ஒவ்வொரு செயல்முறைகளையும் ஒவ்வொரு அடியையும் அடுத்த கட்டம் எடுத்து வைக்குகின்ற போது அங்கே சிவபெருமானோடு ஆலோசனை செய்கின்றார். அப்படி ஆலோசனை செய்து நீங்கள் சொல்லுங்கள், அடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவ்வாறு கேட்கின்றார். இப்படி நாம் ஒவ்வொரு வீடுகளிலும் பெற்றோர்கள் பிள்ளைகளோடு ஆலோசனை செய்து, பிள்ளைகள் பெற்றோரோடு ஆலோசனை செய்து ஒரு காரியங்களை செயல்படுத்துகின்ற போது அதில் வெற்றி தோல்வி இல்லை, அதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் அந்த காரியம் செய்வதற்கு முன்பாகவே அவையெல்லாம் என்ன செய்யப்படும், அங்கே ஆலோசிக்கப்பட்டு ஒரு அந்த காரியமானது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு தீர்வு காண முடியும். அதுபோல் அதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். எவ்வளவு வல்லமை உடையவர்கள் சிவபெருமானாக இருந்தாலும் சரி, நாராயணர், அவர்கள் நினைத்தால் எதுவும் முடியாது என்று அங்கே எதுவும் இல்லை. ஆனாலும் அவர்களுக்குள் ஆலோசனை செய்து நாராயணமூர்த்தி ஒவ்வொரு முறையும் சிவபெருமானோடு என்ன செய்கின்றார், ஆலோசனை செய்கின்றார். அதன்படி கேட்கின்றார்.
இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எம்புவீர் ஈஸ்வரே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறார், கட்டான ஈஸ்வரரும் காரியத்தை நீங்கள் என்ன காரியம் அடுத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அதனால் நீங்கள் அந்த காரியத்தை என்ன செய்யுங்கள் பாருங்கள் என்று அங்கே திருச்செந்தூர் கடலிலே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படி அமர்ந்திருக்கின்ற போது நாராயணமூர்த்தி அங்கே சங்குவண்ணர் நியமித்த சடலத்தினுடைய பெருமை என்ன? சடலத்தினுடைய பெருமை அங்கே சம்பூரண தேவனுடைய அந்த சிறப்பை சொல்கிறாங்க. எதற்காக இந்த சம்பூரண தேவனுடைய இது சொல்லப்படுகின்றது அப்படின்னா, மேலோகத்தார்கள் எல்லோரையும் பூலோகத்திலே பிறவி செய்யப்படுகின்ற போது எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த சம்பூரண தேவன் மட்டும்தான் என்ன சொன்னார், நான் பிறவி எடுக்க வேண்டுமென்றால் எனக்கு வரதேவதையை என்னோடு மனையாளாக மாற்றித்தர வேண்டும் என்று அந்த சம்பூரண தேவன் மட்டும்தான் என்னை மறுத்துரைத்தான் இல்லையா? அப்போது அந்த மாதிரி, அதாவது இந்த கலியுகத்தில் இறைவனுடைய சொல்லுக்கு கட்டுப்படாமல் நான் எனது என்ற ஒரு நிகழ்வு வருகின்ற போது சம்பூரண தேவனுடைய வாழ்க்கையை போல் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மீண்டும் மீண்டும் கர்ம கலிக்குள் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக இதை ஒரு உதாரணமாக ஐயா நமக்கு இங்கே சொல்லி வருகின்றார். அப்போது அந்த மாதிரி நம்ம ஆசைப்பட்டு அதற்குள் சிக்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் பிறவி அமையும் என்பதை இங்கே எடுத்து சொல்லுகின்றார். அதன்படி அந்த சம்பூரண தேவனுடைய அந்த சிறப்பை அங்கே சொல்லுகின்றார்கள். அதாவது நாராயணம் சீரான நல்ல தட்சணா பூமியிலே பாரான பதி தாமரை ஊரில் தவசுக்குகந்த தாமரையூர் நல்பதி. ஏன்னா அந்த தட்சணா பூமி என்று சொல்லக்கூடிய இந்த மணவை பதியாகிய சுவாமிதோப்பு பதிக்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்கும். ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு இயல்பு, இவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, ஒரு இயல்பு நிலை ஆனாகவே இருப்பது, அதன் பிறகு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாறுவது. இங்கு இயல்பு நிலை இப்படி இருக்கின்றது என்பதை இங்கே எடுத்து சொல்லுகிறார். இப்போ ஒரு இடம் அப்படின்னா நம்ம நிலத்தை 5 வகையாக பிரிக்கிறோம். எதன் அடிப்படையில்? அந்த நிலத்தினுடைய இயல்பின் அடிப்படையில் இல்லையா, இயற்கையாகவே அதற்கு அமைந்த அந்த அமைவிடத்தின் அடிப்படையில். அதுபோல் இந்த தாமரையூர் பதி என்று சொல்லக்கூடிய சுவாமிதோப்பு பதிக்கு இயல்பாகவே அங்கே வந்து ஒரு சிறப்பு இருக்கின்றது. என்ன சிறப்பு அப்படின்னா, எப்படிப்பட்ட பாவங்கள் செய்தவர்கள் கூட அந்த இடத்திற்கு வந்தால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியும், பாவ வினைகள் நீக்கப்பட்டுவிடும். தவசிருந்து அந்த தவத்தை நிறைவேற்ற வேண்டுமென்றால் அந்த தவம் நிறைவேறும். எல்லா இடத்துலையும் நம்ம போய் உட்காந்துட்டு தவம் இருந்து அதை நிறைவேற்றிடலாமா அப்படின்னா அதை நிறைவேற்ற முடியாது. அப்போ அத்தகைய சிறப்பு பெற்ற பூமி இந்த தட்சணா பூமி. மேலும் சிவசிவா வளரும் தட்சணா குருநாடு. சிவசிவா எப்போதும் இறைவனுடைய சிந்தனையை ஓதுகின்ற, நமக்கு ஆகமத்தில் முதல் பகுதியிலே ஐயா சொல்லுவாங்க, தட்சணா பூமியில் வாழ்ந்த மக்கள் சிவசிவா என்று அங்கே துதிக்கின்ற பேரொலியும், அரகரா என்று அபயமிடுகின்ற பேரொலியும், அப்படி அந்த எந்த திசையில் சென்றாலும் இறைவனை வழிபடுகின்ற அந்த ஓசை, அதுதான் சிவசிவா வளரும் தட்சணா புவி நாடு. பாண்டவரில் விசயன், அதாவது அர்ஜுனன் பாசுபதம் என்ற அந்த அஸ்திரத்தை வாங்குவதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அதில் வெற்றி பெற்ற இடம் இந்த தட்சணா பூமி. அது மட்டுமல்ல, அதியரசன் முன்னாள் அங்கே அதிக தவசிருந்து அந்த பதியரசியான பார்வதியை பிள்ளையாக பெற வேண்டும் என்று தவமிருந்து அந்த அதியரசன் என்பவர் பெற்ற அந்த வரத்தை, அவருடைய தவத்தை நிறைவேற்றிய பூமி இந்த தட்சணா பூமி. மேலும் இங்கே வானலோகத்தில் வாழும் தெய்வேந்திரனும் அங்கே பஞ்சவரை முன்னம் பகவான் உதவி செய்வதற்காக வந்த பூமி, அவர்களுக்கு உதவி செய்த பூமி இந்த தட்சணா பூமி. மேலுலகத்தார்களெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய பூமி இந்த தட்சணா பூமி. சாம்ப சிவ சான்றோர்கள் தழைத்திருந்த, அதாவது அதிகமாக சான்றோர் மக்கள் தழைத்திருந்த பூமி இந்த தட்சணா பூமி. தாமிரபரணி ஆவி, அதாவது அந்த ஆறு நீர்நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பூமி இந்த தட்சணா பூமி. அதாவது மலை, கடல், வயல் என்று எல்லா நிலத்தினுடைய செழுமை ஆக இருக்கக்கூடிய அந்த செழுமையினுடைய சிறப்பு இந்த தட்சணா பூமியில் என்ன செய்து இருக்கின்றது. அத்தகைய சிறப்பு பெற்ற பூமி இந்த பூமி. மேலும் வியாகரரை மிக ஈன்ற எடுத்த பூமி, அதாவது தவம் புரியவென்று தான் நினைத்த பேர்களெல்லாம் வந்த பூமியும் இதுதான். வியாகரரை பராராச முனிவர் வியாகரரை ஈன்றெடுத்த பூமியும் இந்த பூமியில்தான். மேலும் எந்தவித பாவ வினைகள் செய்தவர்களும் அவர்களுடைய பாவ வினைகளை தொலைக்க வேண்டும் என்று எண்ணினால் இந்த இடத்தில் வந்தால் அந்த பாவ வினைகளெல்லாம் அகன்றுவிடும். தவசுக்கு இறந்த அந்த உகந்த பூமி இந்த தாமரையூர் பூமி. இப்படி அவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த ஊரில் ஆதி அருளால், அதாவது இறைவனுடைய அருளால் செவ்வு மகாவிஷ்ணு நாராயணர் செய்த சடமே பிறந்து, யாரு சம்பூரண தேவனே இங்கே தான் இந்த இடத்துல தான் என்ன செய்கின்றார், பிறவி செய்து அனுப்புகின்றார். காரணம் எதற்காக? அவன் இந்த இடத்தில் பிறந்து முக்தி நிலையை அடைய வேண்டும். மீண்டும் அவனுக்குள்ளாடி ஒரு நிலை எண்ணம் என்ன செய்யக்கூடாது, வந்து மீண்டும் மீண்டும் பிறவி அப்படிங்கிறது வந்துடக்கூடாது. ஐயா இந்த இடத்துல வந்து தவம் இருந்து மக்களுக்கு விஞ்சை உபதேசங்களை அருளையதுடைய காரணம் என்ன? மக்கள் இங்கிருந்து ஞானம் பெற்று அந்த ஞானத்தை உலகெல்லாம் என்ன செய்ய வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும். உலகம் முழுவதும் இந்த அகில ஞானத்தை கொண்டு சென்று எல்லோரையும் பாவ வினைகள் அற்றவர்களாக அவர்களுடைய கர்ம வினைகளிலிருந்து நீக்கி அங்கே தெளிவு பெற செய்வதற்காக வேண்டி ஐயா இந்த இடத்திலே வந்து என்ன செய்கின்றார், தவத்தை மேற்கொள்ளுகின்றார். அதன்படி இந்த சம்பூரண தேவனுக்கும் இந்த இடத்திலிருந்து என்ன செய்யப்படுகின்றது, முக்தி என்பது அருளப்படுகின்றது. அவ்வாறு முக்தி அருளப்பட்டு பிறந்து வளர்ந்து பெருமை புகழ் நாட்டி அங்கே மறந்திடா வண்ணம் முன்னமைந்த மாதை. முன்னமைந்த மாதை என்னது யார் அப்படின்னா அந்த பரதேவதை. அந்த பரதேவதையை தனக்கு மனையாள் போல் ஆக்கி தர வேணும்னு அவன் ஆசைப்பட்ட அந்த ஆசையின் காரணமாக இங்கே வந்து வளர்ந்து இந்த பிறந்து வளர்ந்து அந்த மாதையும் கண்டு அவளோடு உறவாடி பூலோ மக்களுக்கு பிள்ளை எனவே வளர்ந்து பூலோகத்தில் உள்ள மக்களெல்லாம் அவரை போற்றி, அவர் வந்து சொல்லில் வல்லமை உடையவர்களா, அவருடைய சொல் சொன்ன அந்த சொல்படி அவர் நடக்கக்கூடியது, அவருடைய சொல்லுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு சிறப்பு அவரிடம் இருந்தது. இப்போது நம்ம பார்க்குறோம், எல்லாருக்கும் அந்த சிறப்பு இருக்கா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து என்ன செய்யும், ஒருத்தங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த அவருடைய சொல்லுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அத்தகைய மேன்மை பொருந்தியவராக இந்த சம்பூர்ண தேவன் இந்த பூலோக வாழ்க்கையில் என்ன செய்கிறாரு, பிறந்து வர்றார். அப்படி வரக்கூடிய நேரம் அந்த மக்கள் எல்லோரும் அவரை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அவர் வந்து வாழ்ந்து வர்றார். அப்படி வாழ்ந்து வரும்போது மாலேக்க பூசை மனையில் மறவாமல் அந்த பரதேவதையோட உறவாடிட்டு இருக்கிறாரு, இறை சிந்தனையோடு இருக்கிறாரு, மக்களுக்கு நல்லவராக இருக்கிறாரு. எந்த விதத்திலும் எந்த வகையிலும் அவரை வந்து என்ன செய்ய முடியாது, யாரும் குறை சொல்ல முடியாத வண்ணம் இருக்கிறார். விஷ்ணுவை போற்றி விளங்க ஒரு பீடமிட்டு கட்டு தீர்க்காக கண் வளர்த்தார் கலியில். அதாவது இப்போ எப்போதும் இறை சிந்தனை, வீட்டுக்குள்ளாடி அதை இறைவனை போற்றி அவருக்கு தீபமேற்றி பணிவிடைகள் செய்து இறையின் ஞானத்தோடு எப்போதும் இறை சிந்தனையோடு எப்படி அந்த தேவலோகத்தில் இறை சிந்தனையோடு இருந்து வந்தாரோ அதே நிலை இப்போதும் அவருக்கு வந்து வீட்டில் இருக்கும்போது அவர் என்ன செய்கிறார், முழுவதும் இறை சிந்தனையோடு நல்ல செயல்களோடு அந்த தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அங்கே ஒருவருக்கொருவர் உலகில் மிக பொல்லா செய்யாமல் யாருக்கும் எந்த வித துன்பும் அவரால் இல்லை, நன்மை தான் நடக்குதே தவிர வேறு எந்த திண்மையும் அங்கே இல்லை. குருவை குரு கண்டு கொக்கரித்தே கண் வளர்ந்தார். இப்போ யாராவது எதிர்த்தாங்க, அப்போ எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த எதிர்த்தவருடைய பலம் அடக்கி இவருக்கு வந்து அந்த அழிவு அல்லது அந்த எதிர்த்தவர்கள் கூட போட்டி போட்டு தோல்வி அப்படிங்கிற நிலை இல்லை. யார் எதிர்த்தாலும் அவங்களுடைய அந்த எதிர்ப்பை அங்கே முறியடித்து எல்லோரையும் அன்பால் அரவணைத்து வாழக்கூடிய ஒரு தன்மையை அங்கே பெற்றிருந்தார். ஆகையால் எல்லா ஜாதி மக்களும் அதாவது கலியர்களால் அங்கே பிரிக்கப்பட்ட அந்த அத்தனை சாதிகளும் கூட அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு எல்லோரும் ஒன்றாக ஒரு இனம் போல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர் என்ன செய்கின்றார், உருவாக்குகின்றார். இதனால் அவருடைய சொல்லாலும் செயலாலும். இப்போது ஒருத்தங்க வந்து ஒரு நல்ல காரியம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 4 பேர் பொறாமையில் எதிர்க்க தான் செய்வாங்க. அப்படி எதிர்ப்பவர்களை கூட அவர் அந்த அவருடைய புத்தி சாதுரியத்தால் அவரை தன்னுடைய அந்த எதிர்ப்பையும் அங்கே மேற செய்து அந்த அவரும் வந்து இவரோட அன்பு பாராட்டுகின்ற வகையிலே அப்படி எல்லோரிடமும் என்ன செய்கின்றார், உறவு பாராட்டி வருகின்றார். அதாவது முன்னுதித்து உடன் பிறந்தோர் ஒருவரும் பாடாமல், அவருக்கு முன்னாடி பிறந்தவங்க வயதில் மூத்தவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இருந்தாலும் யாருமே வந்து என்ன செய்யலை, இவருடைய பேச்சுக்கு அங்கே மறுத்து பேசக்கூடிய நிலையில் யாரும் இல்லை. அந்த அளவு இவருடைய பேச்சில் வந்து எல்லாம் சிறப்பாக அமைகின்றது. அந்த சொல்லும் செயலும் என்ன செய்கின்றது, சிறப்பாக அமைகின்றது. ஏன்னா ஒரு சொல்லும் செயலும் பிறருக்கு நன்மை தருகின்றபடி இருக்கின்ற போது எதிர்ப்பவர்களை கூட மக்கள் எதிர்த்து என்ன செய்வார்கள், அவர்களுக்கு உதவி செய்வார்கள். அதுபோல இந்த சம்பூரண தேவனுடைய பூலோக வாழ்க்கை என்ன செய்கின்றது, அமைந்திருக்கின்றது. அப்படி அமர்ந்திருக்கின்ற போது தாய் தகப்பன் சந்தமிந்த தம்பி என்று நியாயவான் என்று எல்லாருமே இவர் வந்து நியாயம், இவர் பேசுகிறதுல நியாயம் இருக்குது, எது சொன்னாலும் இவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற நிலையில் அவர் வந்து வாழ்ந்து வருகின்றார். ஊருக்கும் தலைவன், உடைய வழி குலத்துக்கும் தலைவன். அதாவது உடைய வழிக்குன்னு அப்போ உறவினர்கள் முறையிலையும் அவருடைய பேச்சை யாரும் எதிர்க்கிற மாதிரி இல்லை, எல்லாருமே அவங்கள வந்து என்ன செய்கிறாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்படி யாருக்கும் தலைவரென அங்கே வளர்ந்து வருகின்றார். அப்படி வளர்ந்து வரக்கூடிய அந்த நேரம் இவர்கிட்ட நியாயம் இருக்குது, எது சொன்னாலும் இவர் சிறப்பாக தான் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்படி சொல்லுக்கு வல்லவனாய் சூராதி சூரனிவன், மல்லுக்கு வல்லவனாய் உபாயத்திலும் பெரியா. அதாவது ஒருத்தர் சொல்ல சொன்னால் அவங்க அந்த அவரோட சொல்ல மீறி இன்னொருத்தவங்களுடைய சொல் இல்லாதவண்ணம் என்ன செய்கின்றார், அங்கே வாழ்ந்து வருகின்றார். ஒருத்தர் சண்டை போடுற வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய சண்டை பலத்தோடு பலமாக எதிர்த்து நின்று அவர்களையும் வெல்லக்கூடிய வல்லமை உடையவராக இருக்கின்றார். இப்படியாக அந்த மங்கைக்கு ஏற்றவனாய் மாமோக காமனவன். இப்போ வரதேவதை கூட சேர்ந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலையும் அந்த பெண்ணானவள் சந்தோஷப்படக்கூடிய வகையிலே அங்கே அவளுக்கும் அந்த ஒரு நல்ல துணையாக வாழ்ந்து வருகின்றார். மேலும் எங்கு எந்த இடத்தில் சென்றாலும் எந்த செயலை செய்தாலும் இவர் அதில் வெற்றி அடைகின்றார். வெற்றியும் பேரும் புகழோடு அங்கே அவர் என்ன செய்கின்றார், வாழ்ந்து வருகின்றார். பல்லாக்கு ஏறிடுவான், அதான் எங்கும் பேர் கேட்க வைப்பான் இவன் கீர்த்தி இவ்வளமை என்று சொல்லி பல்லாக்கு ஏறிடுவான், பார்முழுதும் ஆண்டிடுவான், வல்லார்க்கும் வல்லவனா இவன் சமைவான் என்று சொல்லி எல்லோரும் கொண்டாடி அவன் வளரும் நாளையிலே எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஒன்றாக இருந்து வராங்க. அப்படி இருக்கின்ற போது 10 வயது பண்போடு 20லே ஒரு 20 வயசு அந்த தருணம் இருக்கக்கூடியனால எப்போவுமே ஒரு பொறாமை அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒருவருடைய முன்னேற்றம் ஒருவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கும்போது பொறாமை எண்ணம் மேலோங்குவது இயல்பு இந்த கலியுகத்தில். அப்போது அந்த நிலையில் இவருடைய வளர்ச்சியை பார்த்தோம், இவருடைய கர்ம வினையின் அந்த காரணமும் நிறைவேற வரக்கூடிய அந்த தருணம். அப்போ அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, சத்ராதி ஒரு நீசன், அதாவது இவரை எப்படியாவது கொன்னுறணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன செய்கிறாங்க, விருந்துக்கு அழைப்பது போல் அழைத்து அந்த உணவிலே என்ன செய்கிறாங்க, விஷத்தை கலக்கிறாங்க. அதை கலக்கக்கூடிய அந்த நேரத்தில் அங்கே வந்து அவரை வந்து யாருமே என்ன செய்ய முடியலை, வெல்ல முடியாது, நேருக்கு நேர் வந்து அவரை வெல்ல முடியாது. அதனால் சூழ்ச்சி செய்து இவங்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உணவில் விஷத்தை கலக்கிறாங்க. அப்படி விஷத்தை கலக்கக்கூடிய நேரம் அங்கே அவர் வந்து ஒரு நோய்வாய்ப்படுறார். காரணம் என்னென்னா, இவர்கிட்ட தொழில் எல்லா வித தொழிலும் இவர் சிறப்பாக இருக்கிறாரு, பொல்லாதவரோடெல்லாம் பெரும் பகை போல சீறி இருக்கிறாரு, நல்லோரையெல்லாம் நாள்தோறும் மனசில் இவங்க நல்லவங்க அப்படின்னு நல்லவங்களை அதற்கு ஏற்றாப்புல அவங்களுக்கு மரியாதையும் சிறப்புகளையும் கொடுத்து அவர்களை தன் பக்கம் வைத்துக் கொள்ளுகின்றார். பொல்லாதவர்கள் அப்படின்னா அவங்கள ரொம்ப எதிர்க்கிறார். அப்போ பொல்லாதவர்கள்லாம் பெரும் பகை போல் சீறி, ஒரு பகைவன்ட்டு நம்ம எப்படி எதிர்த்து நிற்கிறோமோ அது போல் சீர்றார். அப்போ அந்த பொல்லாதவர்களுக்கு என்ன வருது, கோபம் வருது, பழி வாங்கக்கூடிய ஒரு குணம் வருது. அந்த குணத்தின் காரணமாக என்ன செய்கிறாங்க, பழி வாங்க வேண்டும், இவருக்கு ஒரு அழிவை உருவாக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இனி தர்ம சிந்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதான் ஈவதற்கு தர்மம் என எளியோரை கண்பார்த்து, யார் எளியவங்களாக இருக்கிறாங்க, யாருக்கு இப்போ இந்த உதவி தேவைப்படுது அப்படிங்கிறத நினச்சி அவங்களுக்கு என்ன செய்கின்றார், உதவி செய்து வருகின்றார். இப்படி வருகின்ற போது 17 வயதில் அந்த பரதேவதையை வந்து கண்டு அவர்களோட, ஏன்னா அவங்க ஒரு உறவு முறையில் தான் அந்த பரதேவதை இவங்களுக்கு உறவாகி வராங்க. அந்த முன் அமைந்த கணவனுக்கு அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து அவரோட வாழ்ந்து குழந்தை பெற்று அவங்க கூட என்ன செய்ய முடியலை, சந்தோஷமாக வாழ முடியலை. பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த உறவு முறையில் இங்கே வராங்க. வர்றதில் இவரை கண்டு இவங்க ரெண்டு பேரும் ஒருவராக என்ன செய்கிறாங்க, வாழ்கிறாங்க. அப்படி வரக்கூடிய நேரம் தான் என்ன செய்கிறாங்க, இருக்கும்போது இவங்களுக்கு ஊர் உலகத்தாரால் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக்கப்படுகின்றார்கள். இப்படி அங்கே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த அம்மாவை பார்க்காம இவர் இன்னும் ஒரு இடத்துல தங்க முடியாமல் அந்த அம்மாவை மேலே என்ன செய்கிறாரு, இச்சை கொண்டு அங்கே வாழ்கிறாரு. அப்படி மங்கையை காணாமல் மறுவூர் தங்கறியார், அங்கவளை காண வென்றால் அயலூர் தங்கறியார். இப்படியே இவர் வரக்கூடிய நாளையில் அங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, முன்னமைந்த ஊழி விதிப்படியே சொன்னார் எவரும் சுவாமி அருளாலே. அன்றைக்கு இவளை, அதாவது இந்த விதிப்படி இவங்களுக்கு வந்து இவனுக்கு இவளாம் என்று அமைத்திருக்கிறது. அதனால இவங்க எப்படி வாழலாங்க. காரணம் என்னென்னா, ஒரு எல்லா விதத்திலையும் உயர்ந்த நிலையில் வாழக்கூடியவர், எந்த விதத்துலேயுமே அவரை குறை சொல்ல முடியாது. ஒரு தர்ம சிந்தனையாக இருந்தாலும் சரி, ஒரு செயல்பாடுகள்லையாக இருந்தாலும் சரி, ஒரு வீரத்திலும் தீரத்திலும் பேச்சிலும் எல்லாத்துலேயுமே ஒரு நியாயவான் அப்படின்னு உலக மக்களால் வந்து என்ன செய்யப்பட்டு போற்றக்கூடிய வகையில் வாழ்கிறாரு. அப்படி வாழக்கூடியவர் ஒரு மாற்றான் மனைவியை வந்து தன்னோட மனைவி போல் அங்கே வைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால், அது வந்து அவங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை ஊழி விதி இவருக்கு இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு பழைய விதி ஒன்று இருக்குது போல், அந்த விதிப்படி தான் இப்போ இது அமைந்திருக்குது போல், அது அல்லாமல் வேறு எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. காரணம் எல்லா விதத்துலேயும் அவருடைய குணநலங்கள், அவருடைய பண்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை சொல்லி மக்கள் என்ன செய்கிறாங்க, அங்கே பேசி வராங்க. அப்படி வரக்கூடிய நேரம் அவருக்கு உற்ற வயது ஓர் 22 அதிலே அந்த 22 வயது ஆகும்போது சத்ராதி ஓர் நேசன் தானே பழி ஏற்க, அதான் அந்த எதிரி வருவாங்கன்னா பொல்லாதவர்கள் அவங்க எதிர்க்கிறார் இல்லையா. அப்போ அந்த பொல்லாதவர்கள் எதிர்க்கும் போது யாருமே பொல்லாதவங்க இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, ஒருத்தங்க பண்ணுறது தப்பு, நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டினாலே அடுத்தது வந்து எப்படி வருவாங்க, எப்படியாவது இவங்களை அழிச்சிடணும், என்ன தப்புன்னு சொல்கிறதுக்கு இவங்க யார் அப்படிங்கிற மாதிரி அந்த குணம் வந்து இதாக செயல்படுது இல்லையா. அதுபோல் இந்த சம்பூரண தேவன் எதிரிகளை வந்து அங்கே வந்து எதிரிகள்னால் எனது தப்பு செய்கிறவங்கள தப்பு அப்படின்னு சுட்டி காட்டும்போது அந்த தப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள், தப்பை திருத்தி கொள்ள முடியாதவர்கள் அவர் மீது கோபப்பட்டு எப்படியாவது இவரை அழிக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க என்ன செய்கிறாங்க, தானே பிழை ஏற்பதற்கு. ஏன்னா அவரை அழி வரணும்னா அங்கே ஒரு இது கர்மவினை வந்து தொடரணும் இல்லையா. அப்போ அது அவங்களே அந்த குற்றத்தை ஏற்கிறதுக்காக வந்து என்ன செய்கிறாங்க, இடறு செய்கிறான். இடறுனா என்ன, துன்பம் செய்கிறான். துன்பம் எப்படி செய்கிறான் அப்படின்னா, கூட்டிகிட்டு போய் விருந்து கொடுத்து நல்லா பேசி அந்த விஷத்தை உணவில் கலந்து விடுறான். அப்போ அப்படி இருக்கும்போது ஏற்கவே நேசன் இடறு செய்த எதிர்னா அவன் அந்த விஷத்தை கலந்த அந்த காரணமாக அங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த அவருக்கு நோய் வருது. அது வரைக்கும் நல்லவராக தான் இருக்கிறாரு, எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கிறாரு. அப்படி வரக்கூடிய நேரம், ஏன்னா இந்த மங்கையோடு கண்டு இவங்க வாழக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையில் ரொம்ப நாள் வந்து அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது இல்லையா. அப்போ அந்த நிலையில் அங்கே வந்து என்ன ஆகுது, நோய்வாய்ப்படுறாங்க. ஏற்கனவே அந்த அம்மாவும் ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, இவரும் வந்து என்ன செய்கிறாரு, நோய்வாய்ப்படுறாரு. அப்போ அந்த நோயை தீர்க்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, எவ்வளவோ மருந்து முறைகளெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அந்த நோயை என்ன செய்ய முடியலை, குணப்படுத்த முடியலை. குணப்படுத்த முடியாத உடனே என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கி, அவர் வந்து அப்படியே தன்னுடைய ஆக்கம், ஏன்னா இதுக்கு முன்னாடி அவருடைய பேச்சிலும் அவருடைய செயலிலும் ஒவ்வொரு முறை இதுலேயும் வந்து அவர் வந்து சிறப்பாக இருந்து செயலாற்றிட்டு இருந்தவர். இப்போது எதுவுமே அவருடைய உடல்னால், அந்த உடல் துன்பத்தினால அவரால் அதை செயல்படுத்த முடியலை. அப்போ செயல்படுத்த முடியாததனுடைய காரணமாக எல்லாம் அவருடைய ஆக்கம், அதான் ஆக்கம்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தி, அவருடைய இருக்கக்கூடிய அந்த திறமை எல்லாம் அவர் எல்லாமே என்ன செய்கிறார், அடக்கி இருக்கிறார். ஒன்று என்ன என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த நிலையில் வந்து என்ன செய்கிறாரு, அடக்கி நோய், என்ன நோய்வாய்ப்பட்டு என்னால் முடியலை, அதுக்கு முன்னே நல்லா செயல்பட்டு மாதிரி சொல்லுவோம் இல்லையா, நல்லா செய்தாப்பா, நல்லா தெம்பு இருந்த நேரத்தில் நல்லா செய்தேன், இப்போ என்னால் முடியலை, நோய்வாய்ப்பட்டுட்டேன், அதனால என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி அவருடைய தன்னுடைய திறமையெல்லாம் என்ன செய்கின்றார், அடக்கி கொண்டு அங்கே விசை அடக்கி விசை அடக்கின்னு அவர்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை சக்தியையும் எல்லாம் இவரால் முடியும், ஆனால் இப்போ நோய் வந்ததுனால இப்போ என்னால் இது முடியாது அப்படிங்கிற மாதிரி அடக்கி இருக்கிறார். அப்போ நொம்பலங்கள் என்று எனக்கு இது முடியலை, இதை செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரி என்னால் உடல் வந்து அதுக்கு ஒத்துழைக்கலை. அதாவது திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த உடல் ஒத்துழைத்தா மட்டும்தான் எதையுமே நம்ம செய்ய முடியும். அப்போ உடல் ஒத்துழைக்கலை அப்படிங்கிற நிலையில் அவர் வந்து என்ன செய்கிறாரு, வாழ்ந்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற அந்த நேரம் கருவுற்ற தோஷம் கழியவதற்காக அந்த இப்போ எல்லாமே வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் நன்மைகளையும் எல்லா தீமைகளையும் எல்லாமே அறிஞ்சாச்சு. இனி வந்து அந்த கருவுற்ற தோஷம், அந்த கர்மம் கழியக்கூடிய நேரம், இந்த கண்டு சிவஞான முக்தி பெறக்கூடிய தருணம் வருது. அப்போ அந்த சிவஞான முக்தி பெறக்கூடிய அந்த தருணம் அவர் எப்படி இருக்கிறாரு, முழுவதும் அந்த இறை சிந்தனையை தன் உள்ளேயே பெறுவதற்குரிய அந்த தருணம் வருகுது. அப்படி வரக்கூடிய அந்த நேரத்தில் இறை சிந்தனை மட்டும்தான் தன்னுடைய சிந்தனையில் இருக்குது, வேற உலக செயல்பாடுகள் எதுலேயுமே இல்லை. உலக செயல்பாடுகள்லேருந்து விலகி எப்படி இருக்கிறாரு, நோய்வாய்ப்பட்டுட்டார். அப்போ எல்லாருமே என்ன செய்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அதனால் செய்ய முடியலை அப்படிங்கிற நிலையில் இருக்கிறாங்க. அப்போ அப்படி திருவிழா வாசம் சிவமயமாய் பரவே மனதில் மிக விற்று அந்த சிவஞானம் அந்த கருவுற்ற தோஷம் கழிஞ்ச உடனே இறை சிந்தனை தானாக வரும். அப்போ அந்த நிலை வருகின்ற போது நமக்கும் கர்ம வினைகள் கழிய கழிய இறை சிந்தனை தானாக என்ன செய்யும், வரும். அப்போ அந்த சிந்தனைகள் வர வர அவர் வந்து என்ன செய்கின்றார், இறைவனை பற்றிய சிந்தனை தவிர உலக எண்ணங்கள் இல்லை, உலக செயல்பாடுகள் எதுவுமே இல்லை, இறைவனே தஞ்சம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில அவர் வந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய நேரம் இகபரா தஞ்சம் என்று அவர் வாழுகின்ற அந்த நேரத்தில் ஒரு வருஷமாக அவர் வந்து அங்கே துன்பப்பட்டு கொண்டு இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு துன்பம் இருக்கும் இல்லையா? அதான் இவ்வளவு காலமும் நல்ல செயல்பாடுகளோடு இருந்தார். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தலைவராட்டும் எல்லா பேச்சுக்கும் எல்லாரும் வந்து அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு நிலையில் நம்ம வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கி அவரே வந்து என்ன செய்கின்றார், அந்த இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு பிணின்னு எந்த செயல்பாடும் இல்லாமல் இருக்கும்போது அவருக்கு எதுவுமே செய்ய இயலாமல் இருக்கும்போது என்ன செய்வது அப்படின்னு அவங்க பல மருத்துவங்களை பார்க்குறாங்க. அந்த மருத்துவமும் என்ன செய்யலை, கை கொடுக்கல. அப்போ அந்த பெற்று வளர்த்த அந்த தாய் வந்து என்ன செய்கிறாங்க, வேதனைப்படுறாங்க. அப்போ வேதனைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நேரம் அப்போ அந்த அம்மாவுடைய கனவுல வந்து ஐயா போய் சொல்கிறாங்க. அதான் மாசி 19 திருச்செந்தூரில் திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. அங்கே உன்னுடைய மகனை நீ கூட்டிகிட்டு வா, நீ கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொன்னால் உன்னுடைய மகனும் அந்த உன்னுடைய மகனுக்கு இருக்கக்கூடிய அந்த துன்பத்தையும் போக்கி உன்னுடைய மகனுக்கு நான் என்ன செய்வேன், நல்ல பேர் அருளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க. அப்போது சொன்னவே உடனே அந்த அம்மா வந்து அந்த சொற்பனத்தை வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களோட உற்றார் உறவினர்களிடம் எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது நான் கண்ட சொற்பனம் வந்து நழுவி போகாது, நாராயணர் வந்து என்கிட்ட இதை வந்து என்ன செய்திருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அதனால நாம் என்ன செய்வோம், அதை கூட்டிகிட்டு நம்ம திருச்செந்தூருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டும் சொல்கிறாங்க. அப்போ அதை சொன்ன உடனே அந்த எல்லாரும் வந்து என்ன செய்கிறாங்க, எப்படியாவது இந்த நோய் தீர்ந்தா போதும், அவர் மீண்டும் திருப்பி கிடைச்சா போதும் அப்படிங்கிற நிலையில தான் அவருடைய அந்த தேவை, அவருடைய அந்த வாழ்க்கை முறை வந்து எல்லாரும் விரும்ப காரணத்தை எல்லாரும் அதுக்கு தயாராகிறாங்க. அப்படி தயாராக சரி நம்ம அப்போ திருச்செந்தூருக்கு போவோம், ஏன்னா இன்றைய மாதிரி நமக்கு வாகன வசதி இல்லை, நடந்து தான் போகணும். அப்போ நடந்து போகணும் அப்படின்னா அதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் என்ன செய்கிறாங்க. எப்படி அப்படின்னா, வேண்டும் பலகாரம் விதவிதமாய் சேகரித்து தான தர்மம் செய்ய அங்கே காசு பணங்களை எல்லாம் எடுத்து தீனமானவரை, அதாவது அந்த சுகம் இல்லாமல் இருக்கக்கூடியவரை ஒரு கட்டிலில் படுக்க வைத்து அதை தொட்டில் மாதிரி கட்டி தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு வந்த அம்மா பெற்றோர்களுடனும் அந்த கூட வந்த மக்களோடு எல்லாருமா போகிறாங்க. அப்படி போகக்கூடிய அந்த நேரத்தில் நாளை கடத்தாமல் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரும் திருச்செந்தூர் நோக்கி அங்கே வராங்க. அப்படி வர வழியில் அடுத்து என்ன நடக்குது, எப்படி அந்த முனிமார்கள் வந்து அந்த சம்பூரண தேவனை அழைத்து செல்லுகின்றார்கள் என்ற விவரங்களை நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.